வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொருட்சபையில் சிற்சபையில் சுதந்திரம் இதுவே.
புகுந்தருணம் இது கண்டீர் நம்மவரே நான் தான் புகழ்கின்றேன் என் மொழியோர் பொய்மொழி எண்ணாதீர். உகுந்தருணம் உற்றவரும் பெற்றவரும் பிற உடைமைகளும் உலகியலும் உற்ற துணை அன்றே. மிகுந்த கலைக்கரும்பே செங்கனியே கொற்றேனே மெய்ப்பயனே கைப்பொருளே விலையறியாமணியே தகுந்த தெரும் தனிப்பெரும் பதியே தயாநிதியே கதியே சத்தியமே என்றுரைமின் பத்தியோடு பணிந்தே.
பணிந்து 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 பாடுமினோ உலகிற் பரம்பரமே சிதம்பரமே பராபரமே வரமே துணிந்து வந்த வேதாந்த சுத்த அனுபவமே துரியமுடிய அனுபவமே சுத்த சித்தாந்தமாய் தனிந்த நிலை பெருஞ்சுகமே சமரச சன்மார்க்க சத்தியமே இயற்கை உண்மை தனிப்பதியே என்று கனிந்துளத்தே கனிந்து நினைந்து உரைத்திடில் அப்பொழுதே காணாத காட்சியெல்லாம் கண்டு கொள்ளலாமே.
கண்டதெல்லாம் அனித்தியமே கேட்டதெல்லாம் பழுதே கற்றதெல்லாம் பொய்யே நீர் கழித்ததெல்லாம் வீணே உண்டதெல்லாம் மலமே உட்கொண்டதெல்லாம் குறையே உலகியலிர் இதுவரை உண்மை அறிந்திலரே. வேண்டதனால் என சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருளை நன்குணர்ந்த என்றகு சிற்றம்பலத்தெந்தையருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே.
என்பொருளாம் இவ்வுலகமே திட வாழ்ந்திடலாம் எல்லாம் செய்வல்ல சித்தி இறையும் பெற்றிடலாம் அன்புடையர் வம்மின் இங்கே சமரச சன்மார்க்க அடைந்திருவின் நகவடியும் கனகவடிவாகி பண்புடை நன்கொழி ஒளியே கூத்தமுதை ஞான பூரணமே ஆறிடத்தில் பொரு முடிமே பொருளே மண்புடையார் கரக்கரிதா மணியே சிற்சபையின் மாமருந்தே என்பொருமின் தீமையெல்லாம் தவிர்ந்தே.
தீமையெல்லாம் நன்மை என்றே திருவுளங் கொண்டருளி சிறியேனும் க சிறியேனுக்கு அருள் அமுத தெளிவந்த திறத்தை தெளிவளித்த திறத்தை ஆமைய தீர்த்து இயற்கை இன்ப அனுபவமே மயமாய் அம்பலத்தே விளங்குகின்ற அருட்பெருஞ்சோதியை ஓர் ஓமையவான் வடிவுடையார் உள்ளகத்தே நிறைந்த ஒரு பொருளை பெருங்கருணை உடைய பெரும் பதியை நாம் அருவி இரவாத நலம் பெறலாம் உலகிற் நல்ல ஒரு தருணம் இது வல்லை வம்மின் நீரே.
நீ பிறரோ யான் உமக்கு நேய உறவலனோ நெடுமொழியை உரைப்பெண்ணி கொடுத்த கொடுமொழி சொல்வேனோ. சார்புறவே அருளமுது தந்தனை வெளியேற்றி தனித்த பெருஞ்சுகம் அளித்த தனித்த பெரும்பதிதான் சீர்பெறவே திருப்பொதுவில் திருமேனி தரித்து சித்தாடல் புரிகின்ற திருநாள் எடுத்த போர்புறவே இது நல்ல தருணம் இங்கே வம்மின் உலகில் உண்ணிய வாற்றின்மேல் விரைந்து.
விரைந்து விரைந்து தடைத்திடுமின் மேதினியீர் இங்கே மெய்மையுரைக்கின்றேன் வேறு நினையாதீர். திரைந்து திரைந்துளுத்து வரும் இளமை அடைந்திடவும் செத்தவர்கள் எழுந்திடவும் சித்தாடல் புரிய கரைந்து கரைந்தெல்லாம் செய்வல்ல வருகின்ற தருணமிது வரம் பெறலாம் நீவீர். கரைந்து கரைந்துளமுருகி கண்களில் நீர் பெருகி கருணை நடக்கடவுளை உட்கருதிமினோ கழித்தே.
களித்துலகில் அளவி கந்த காலம் உலகெல்லாம் களிப்படை அருட்ஜோதி கடவுள் வரு தருணம் தெளித்திடும் இத்தருணம் அதோ எண்ணாதீர் இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகிற் ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன் அளித்திடு சிற்றம்பலத்தேன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே.
ஆசை உண்டேல் வம்மின் இங்கே அருட்பெருஞ்சோதி பெருமான் அம்மையுமாய் அப்பனுமாய் அருளும் அருளாளன் ஏசகத்தினை ஆட்கொண்டெண்ணியவாறளித்தான் எல்லாம் செய்வல்லபத்தை என்னுயிரில் கலந்தான் தேசுடைய பொதுவில் அருள் திருநடனம் புரியும் திருவுளம் கொண்டெழுந்தருளும் திருநாளிங்கிதுவே மோசமுறை நினைத்து மயங்காதீர் உலகீர் முக்காலத்தினும் அழியா மூர்த்தம் அடைந்திடவே.
அடைந்திருமேன் உலகில் எங்கு தருணம் கண்டேன் அருஜோதி பெரும்பதி என் அப்பன் ஒரு தருணம் கடைந்த கடை கடைந்த தனித்தருவதும் வெளித்துருத்தி எனக்கே காணாத காட்சி எல்லாம் காட்டுகின்ற தருணம் எழுத்திருசார் அலையாதி சோழனை போல் பெறுவேன் நான் வேறு நீ வேறு என்று எண்ணிக்கை உரைத்தேன். உரைத்த சமயக்குள் நின்றிருந்தான் மின்னலியார் ஒரு நெறியான் சன்மார்க்க திருநெறி பெற்று வந்தேன்.
திருநெறி ஒன்றே அதுதான் சமரச சன்மார்க்க சிவநெறி என்றுணர்ந்து உலகிற் சேர்ந்திடுமின் ஈண்டு வருநெறியில் எனை யாட்கொண்டருளமுதம் அளித்து வல்லப சத்திகளெல்லாம் வழங்கிய ஓர் வள்ளல் பெருநெறியில் சித்தாடத் திருவுளங் கொண்டருளிப் பெருங்கருணை வடிவினோடு வருதருணம் இதுவே கருநெறி வீழ்ந்துழலாதீர் கலக்கம் அடையாதீர் கண்மையினால் கருத்தொரு கரு கருத்தொருமித்து உண்மை உரைத்தேனே.
உண்மை உரைக்கிறேன் இங்கு வந்திருமின் உலகில் உரையதில் சந்தேக தொடரை வெளியாது என்மையினால் என நினை எல்லாம் செய்வல்லான் என்னுள்ளம் என்று செய்கின்றான் இது கென்மீன் நீவின் தன்மையோடு சுத்த சிவதன்மார்க்க நெறியில் தாழ்ந்து விரைந்திருமேனோ சத்திய வாழ்வெடுக்க கண்மை தரும் பெருஞ்சிய கடவுள் என புகழும் கருணை நீதி வருகின்ற தருணம் தானே.
தானே தானாகி எல்லாம் தானாகி அலனாய் தனித்த பதியாய் விளங்கிடும் என் தந்தையை என் தாயை வானே அவ்வான் கருவின் வல்லால் என்றனை வானே அவ்வான் கருவில் வான் கருவின் முதலே வல்லால் என்றனையெல்லாம் உள்ளான் என்றவனை தேனே செம்பாகே என்று நித்திடும் தெள்ளாரமுதை சிற்சபையில் பெருவாழ்வை சிந்தை செய்மின் உலகீர் ஊனேயும் உடலழியா தூளி தோரோங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே.
சத்தியவே தாந்தமெல்லாம் சித்தாந்தம் எல்லாம் தனித்தனி மேல் உணர்ந்துணர்ந்தும் தனையுணர்தற் கரிதாய் நித்திய சிற்சபை நடுவே நிறைந்து நடம் புரியும் நித்த பரிபூரணனை சித்த சிகாமணியை அத்தகையோர் பெரும்பதியை அரும் மருந்தை அடியேன் ஆவியை என் ஆவியிலே அமர்ந்த தயா நிதியை சித்தியெல்லாம் எனக்களித்த சிவகதியை உலகிற் சிந்தை செய்து வாழ்த்துமினோ நிந்தையெல்லாம் தவிர்ந்தே.
நிந்தை எல்லார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகையை நிலையனைத்தும் காட்டி அருள் நிலை அளித்த குருவை எந்தையை என் தனித்தாயை என் இரு கண்மணியை என் உயிரை என் உணர்வை என் அறிவுள் அறிவை சிந்தையிலே தனித்தனிக்கும் தெள்ளாரமுதை அனைத்தும் செய்ய வல்ல தனி தலைமை சிவபதியில் உலகீர் முந்தை மலை இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்குளித்து கடைமரண நடுக்குளித்து முயன்றே.
முயன்றுலகில் பயனடைய மூலம் அனைத்தும் முருகி அழிந்திடும் ஒரு மோசமில்லாத என்ற ஒரு சன்மார்க்கம் எங்களை பெறவும் எம் இறைவன் எழுந்தநாள் இத்தருணம் கண்டீர். துயிலிருந்து எழுந்தவர் போல் இறந்தவர்களெல்லாம் தோன்ற எழுகின்றது தொடங்கியது நீர் பயின்றறியாத வம்மின் படியாத படிப்பை படித்திடலாம், உணர்ந்திடலாம், பட்டிடலாம் சுகமே.
சுகமறியீர் துன்பம் ஒன்றே துணிந்தறிந்தீர் உலகீர் சூதறிந்தீர் வாதறிந்தீர் தூய்மை அறிந்திலீரே இகமறியீர் பரமறியீர் என்னேன் என்னேனுங் கருத்தீது இன்புறுவீர் மரணம் வரில் எங்குறுவீர் அந்தோ அகமறியீர் அனம் அகந்தறியாத ஞான அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமின் மீண்டே முகமறியார் போலிருந்தீர் என்னை அறியீரோ முத்தரெல்லாம் போற்றும் அருட் சித்தர் சித்தர் மகன் நானே.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பி வினோத மரங்கால் நற்றுணம் இதுவே. வான் உரைத்த மணிமன்றில் நடமுறை எம்பெருமான் வரவேற் கொண்டவர் அருளால் கரங்கள் எல்லாம் பெறவே தேன் உரைக்கும் உளவெனுக்கு எழுகின்றேன் நீவே திரிதிட தென் உடனெலுமின் சித்தி பெறலாகும். ஏழுவைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யானடையும் சுகத்தை நீதான் அடைதல் குறித்தே.
குறித்துரைக்கின்றேன் இதனைக் கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையைப் பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருளெனக் கண்டறிமின் செறித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தி எல்லாம் இத்தனமே சத்தியம் சேர்ந்திடுமே.
சேர்ந்திடவே ஒருபடும் ஒருபடுமின் ஒருபடுமின் சமரச சன்மார்க்க திருநெறியே திருநெறியாம் சித்தியெல்லாம் பெறலாம் ஓர்ந்திடுமின் உண்ணுதற்கும் உறங்குதற்கும் உணர்ந்தீர் உலகம் எல்லாம் கண்டிடும் ஓர் அளவே அறிந்திலீரே வாழ வார்ந்த கடல் உலகறிய மரணம் உண்டே அந்தோ மரணம் என்றால் சடன் எனும் ஓர் திருணமும் சம்மதியா சார்ந்திடும் அம்மரணம் அதை தடுத்திடலாம் கண்டீர் தனித்திடு சிற்சபை நடத்தை தரிசனம் செய்தீரே.
செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாய நினைத்திடுக சமரச சன்மார்க்க மேவுக என்றுரைக்கின்றேன் மேதினியீர் எனைத்தான் வைத்தாலும் வைத்திடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன் மனம் கோணேன் மானமெல்லாம் போன வழி விடுத்தேன் பொய்தான் ஓர் சிறிதெனும் புகழ்கின்றேன் நீவீர் எல்லாம் புகழ்கின்றேன் நீவீர் எல்லாம் புனிதமுறும் பொருட்டே.
பொருட்டுடனும் போகம் எல்லாம் பொய்யே மிங்குது நான் புகழ்வன் நாள்தோறும் புதி கண்டதுவே. மறுட்டுலகில் இருட்டுலகில் வடிவத கலவே மரணமில்லா பெருவாழ்வில் வாழவும் என் இங்கே பொருட்டியஞ்சே சூத்த சிவசன்மார்க்க நிலையில் பொருந்து மின் சிற்சபை முகம் மருந்து மின் அன்புடனே அருட்டிருக்கிய தென்னிய வாழ்வுடுமினே நம்மை எடுப்பவர் என்று நின்று தடுப்பவர் மாற்றிலேயே.
மற்றறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீர் ஆனால் மரணம் எனும் பெரும்பாவி வந்திடுமே. அந்தோ சற்றும் அதை நம்மாலே தடுக்க முடியாதே. சமரச சன்மார்க்க சங்கத்தவர்கள் அல்லால் அதனை ஏற்றி நின்று தடுக்க வல்லார் எவ்வுலகில் எவரும் இல்லை கண்டீர். சத்தியமே தென் மொழி கொண்டுல கொண்டுலகீர். பற்றிய இல் பற்றிய பற்றனைத்தினையும் பற்ற விட்டருளும் பல பற்றே பற்றுமினோ என்றும் இரவீரே.
இறந்தவரை எடுத்திடும் போதருகின்றீர் உலகில் இரவாத பெருவரும் நீ நீ நடைய மாட்டீர். மறந்திருந்தீர் பிணி மூப்பில் சம்மதமோ நுமக்கு மறந்தும் இதை நினைக்க நல்லோர் பலனடைந்தும் கண்டீர். சிறந்திட சன்மார்க்க ஒன்றே பிணிமூப்பு மரணம் சேராமல் தவிர்த்திடுக்கான் தெரிந்த வம்மை நீங்கே பிறந்த பிறப்பில் தானே நித்திய மெய்வாழ்வு பெற்றிடலாம் பேரின்பம் முற்றிடலாம் இறைந்தே.
உற்றமொழி உரைக்கின்றேன் ஒருமையினால் உமக்கே உறவன் நன்றி பகைவன் என உண்ணாதீர் உலகீர். கற்றவரும் கல்லாரும் அழிந்திட காண்கின்றீர். கரணமெல்லாம் கலக்கவரும் மரணமும் சம்மதமோ சற்றும் இதை சம்மதியா தென்மனந்தான் உமது தன்மனந்தான் கண்மனமோ வன்மனமோ அறியேன். எற்றிதனை தடுத்திடலாம் என்னோடு சேர்ந்திடுமின் என் மார்க்கம் இறப்பொழிக்கும் சன்மார்க்கம் தானே.
சன்மார்க்க பெருங்குணத்தார் தம்பதியை என்னை தாங்குகின்ற பெரும்பதியை தனித்த சபாபதியை நன்மார்க்கத்தினை நடத்தி சன்மார்க்க சங்கம் நடுவிருக்க அருள் அமுதம் நல்கிய நாயகனை புன்மார்க்க அறிவ அறிவரிதாம் புண்ணியனை ஞான பூரண மெய்ப்பொருளாகி பொருந்திய மாம் பொருந்திய மாம் மருந்தை அன்மார்க்கம் தவிர்த்தருளி அம்பலத்தே நடஞ்சை அருட்பெருஞ்சோதியை உலகிற் தெருட்கொள்ள தெருட்கொள்ள சார்வீரே.
சார் உலக மாதனை தவிர்த்தர் உள்ளகத்தை சக்தி மாயமந்தருளும் உத்தம சத்குருவை நீருவை எவராலும் கண்டு உலகரிதாம் நித்தியவான் பொருளை எல்லாம் நிறையனாகி ஏரூரு இளங்கின்ற இயற்கை உண்மை தன்னை எல்லாம் செய் வல்லபதை அடிக்கிற பதியை ஓர் உலகீர் போற்றி மிகுந்திருமின் உள்ளம் எல்லாம் கிழிந்துருகி உள்ளபடி நின்றே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
Please kindly like, share, subscribe our channel dear all. நன்றி. அருட்பெருஞ்சோதி அபயம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.